அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய ஊரில் கோவில் ஒன்று கட்டியிருக்கோம், விநாயகர் கோவில். அந்த கோவிலுடைய கும் கும்பாபிஷேகத்தினுடைய இரண்டாம் நாள் விழாவாக இன்றைக்கி கோ பூஜை நடந்தது. கூடவே வந்து இசை கச்சேரி, தேவார பாட கச்சேரியும் பரதநாட்டியம் நடந்தது. அதை தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. கோ கோ பூஜையினுடைய சிறப்பை ரொம்ப அற்புதமாக ஐயர் வந்து விளக்கிட்டுருக்காரு. அதை வந்து கண்டிப்பாக கேட்டிங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த முறை ஏதாவது ஒரு கோவில்லையோ கோ பூஜை நடந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.
மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. யாதேவி சர்வபூதேஷு மாத்ருரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ.
ராதேவி சர்வபூதேஷு மாத்ருரூபேண சம்சிதா நமஸ்தஸ்யை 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 நமோ நம.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே தனம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே தனம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே.
ஓம் ஸ்ரீமாத்ரே நமஹ.
ஓம் ஸ்ரீமாத்ரே நமஹ.
உலகத்திலே அம்மா அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை தான் உயர்ந்தது. அந்த அம்மாவுக்கு அம்மானாலே பால் கொடுக்கணும், பசுமாடுன்னா என்ன கொடுக்கணும் போல அதே மாதிரி ஸ்தானத்துல இருக்கிறதுனால பக்தியா நீங்க இந்த கும்பாபிஷேகம் எந்த தடையூறுகள் இல்லாத எந்த விதமான விக்னங்கள் இல்லாத வரணும்னு வேண்டி எல்லாரும் பிரதட்சணம் பண்ணுங்க.
வாழ்க.
முதல்ல இருக்கும் ஏன்னா பூ திகட சக்கர சமூகம் ஐந்துலான் சகட சக்கர தாமரை நாயகர் தொடக்கூடாது. அகட சக்கர விண்மணியாவுரை விகட சக்கரம் மெய்பதம் போற்றுவான். ஓம் கம் கணபதே நமஹ. எல்லாரும் இந்த மாதிரிமா சிரிக்க கூடாது, கிண்ட கேலி பண்ணக்கூடாது. ஒரு பசுமாடு பூஜை பண்ணா முப்பத்து முக்கோடி தேவர்களும் அந்த ரோமத்துல ஒரு ஒரு ரோமத்துல ஒரு ஒரு சாமி. எத்தனை பத்திரிக்கை போட்டீங்க? எவ்வளவு பத்திரிக்கை? ஆயிரம் பத்திரிக்கை. இது பத்தாது. முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கு இந்த பூஜையை பண்ணா அவங்களுக்கு பத்திரிகை கொடுத்த மாதிரி. எத்தனை பேருக்கு? முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் பத்திரிகை கொடுத்தாச்சு. இப்போ எதுக்கு? குபேர விநாயகர் கோயில் கும்பாபிஷேகத்திற்கு பசுமாடு பூஜை செய்ததன் மூலமாக நமக்கு எத்தனை பேரு?
முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கு ஆயிரம் பத்திரிக்கை பிரிண்டில் தான் போட்டீங்க. இப்போ இந்த பூஜை செய்ததின் மூலமாக முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் பத்திரிகை கொடுத்த விஷயம். அது மட்டும் இல்லை, அவெல்லாம் வந்து இந்த கும்பாபிஷேகத்திற்கு வரணும் அப்படின்றதுக்காக இந்த பூஜை பண்ண. முதல் பூஜை கோ பூஜை. கோனா நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாவங்கள்லாம் கோ கோ கெட் கான் எல்லாம் போகணும், எல்லாம் இங்கிலீஷ் ஆங்கிலத்தில் நம்ம பாவங்கள்லாம் போக்கக்கூடியது இந்த பசுமாடு. அதனால தான் பசுமாட்டு பூஜை அப்படின்றது. அதனால எல்லாருக்கும் பூஜை பண்ண முடியாது. அதனால தான் நான் உங்க சார்பாக பூஜை பண்ணேன். இந்த சசிகலா பண்ணால் இதை நாம் தேகத்தை போடுவாங்க, தேகத்தை போட்டால் க கடிமை போவாங்க. அதனால யாருக்கும் கோபம் வர வேணாம். ஆச்சாரியரே பண்ணி இந்த ஒரு நல்ல விஷயத்தை ஒரே ஒரு உங்களுக்கு விண்ணப்பம் என்னன்னா, இங்கே இருக்க ஆரம்பிக்கிறாங்க, இப்படி பிரதர்சனம் பண்ணுறாங்க, இங்கே வருவாங்க, இப்படி பூ போடுவாங்க, குங்குமம் எடுப்பாங்க, இப்படி இப்படி ஒவ்வொருத்தரும் உங்களுடைய ஒற்றுமையும் உங்களுடைய டிசிப்ளின், ஒழுக்கம்தான் முக்கியம். ஆன்மீகத்திற்கு ஒழுக்கம்தான் முக்கியம். சொன்னா சொன்னதை செய்யறது. பசுமாடு இப்போ பாருங்க, சொன்னா கேட்கும் பாரு, காது கேட்குது பாருங்க, காது கேட்டு கோ கர்ணம் கஜகர்ணத்து. பசுமாடு இப்போ இருக்கிறா தேவாரம் கேட்டு, தேவாரம் கேட்டோடனே எல்லாருக்கும் ஒரு இன்பத்தை அது கொடுக்குது. பசுமாடுக்கு தேவாரம் நாட்டு பால் குடிச்சான்னு வச்சுக்கா, தேவார பால் அப்படின்ற மாதிரி எப்படி ஞான சம்பந்தருக்கு பால் கொடுக்குற மாதிரி இந்த அனுகிரகம். அதனால இப்போ நான் வந்து ஸ்லோகம் சொல்றேன், நீங்க வந்து ஸ்லோகத்தை சொல்லிட்டு அப்புறம் சுற்றுவாங்க. திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே, ஆதேவி சர்வபூதேஷு மாத்ருரூபேண ஸ்திதா, நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. ஜெயந்தி மங்களகாளி பத்ரகாளி கபாலினி துர்கா க்ஷமா சிவாதாசி நமஹ. காமாட்சி நமஹ. ஓம் மகா ஆதிலக்ஷ்மி நமஹ. சந்தானலக்ஷ்மி நமஹ. ஓம் சௌபாகியலக்ஷ்மி நமஹ. வித்யாலக்ஷ்மி நமஹ. விஜயலக்ஷ்மி நமஹ. வீரியலக்ஷ்மி நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. நிவேத் நிவேதயாமி. நிவேத்யானந்தரம் ஆதமீயம் புஷ்பம்.
காலனை கம்பனுமானை காண கண் அடியே பெற்றவாரே. கால் காலனை கம்பனுமானை காண கண் அடியே பெற்றவாரே. ஆனை ஈசனை வழிபாடு செய்வாள் போல் உள்ளத்து உள்கி உகந்து உமை நங்கை உமை நங்கை மனமே நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து நெற்றியிலே பத்தினேன் உள்ளமதில் உன்னடி முருகா பத்தினேன் உள்ளமதில் உன்னடி கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே.